Bigg Boss வீட்டில் மார்னிங் ஆக்டிவிட்டீஸ் நடக்குது. அதாவது இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கிட்ட என்ன விஷயங்கள்லாம் இருக்குது, இந்த நியூ இயர் அதுமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயங்கள் பேச போகிறாங்க. பூர்ணிமா இவங்க வந்து இந்த வருஷத்துல நான் சொல்கிறேனே, கமல் சார் சொன்ன மாதிரி இவங்க ஒரு ரெசல்யூஷன் எடுத்துன்னா அந்த பொய் பேசுறதை நிறுத்திட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பா வாயை திறந்தா பொய், அவ்வளவு தப்பும் செஞ்சுருப்பாங்க, ஆனால் நான் செய்யவே இல்லைன்னு ஒரு அஹ், பொய் பொய்யை விட தான் ஒரு என்னது நான் உத்தமர் அப்படிங்கிற ஒரு வேஷத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் செய்யாத இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசத்தை வந்து இவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளும் அக்செப்ட் பண்ணதில்லை. இந்த வீட்டில் வந்து நிறைய ஹேட் ரேட்டு, நிறைய லவ் எல்லாமே இவங்க சந்திச்சிருக்காங்க. இதை வந்து எப்படி வெளி உலகத்துலேயும் வாழ்றது அப்படிங்கிறத இவங்க கற்றுக்க போகிறேன் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. பொய் பேசுறதை நிறுத்துங்க பூர்ணிமா, அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கு அடுத்தது மணி. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஜனவரி ஒன்று வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நாள். காரணம் எங்களுடைய அவருடைய அம்மாவின் பிறந்த நாள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு எல்லாருமே வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வி- அவர் ஜென்ரலாக அதிகமாக பேச மாட்டாராம். ஆனால் இந்த வீட்டில் சர்வே ஆகணும்னா நிறைய பேசணும் அப்படிங்கிற விஷயமும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்க கிட்டேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும், கெட்ட விஷயமும் இருக்கும். அது ரெண்டுத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு பவுன்ஸ் பேக் ஆகணும். அதுதான் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதையும் நான் கற்றுக்கிட்டேன். நான் கற்றுக்கிட்ட பாடம் எனக்கு வாழ்க்கையில் பயனடையுமா என்னங்கிறது தெரியாது. பட் எனக்குள்ளே இருக்கிற அந்த சில விஷயங்களை என்னால் அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த தொண்ணூற்றி ரெண்டு நாட்கள் எனக்கு பயனுள்ளதாக இருப்பது போல இருக்குதுன்னு மணி சொல்கிறாரு. இன்னும் நிறைய போட்டியாளர்கள்லாம் சொல்கிறாங்க. ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். டைம் இருக்கிறவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்க. எனக்கு இன்னைக்கு லீவு, நான் ஃபுல்லாக வீடியோஸ் பண்ணினே இருப்பேன்.